ரெடி ஆகுவோமா போக்கு?
ஏட்டி பத்து, பொசுக்குன்னு இப்படி சொன்னா எப்படி ஆகும்? குலதெய்வம் கோயிலு போக்கு, அந்த இது வேன் எல்லாம் அரேஞ்ச் பண்ணணும், இந்த பூசாரிகிட்ட பூஜை செய்ய செல்லணும், அம்புட்டு ஜோலி கிடக்கு. நீ என்னடானா டக்குன்னு இப்ப சொல்லிட்ட, ஏதோ ஞான உதயம் வந்தது போல.
கனவுல தோணுச்சு டக்குன்னு. பகல் கனவு பளிச்சுன்னு சொல்லுங்க. அப்ப எனக்கு இப்படி இருக்கும். அதனாலதான் சரி வாரது போல பார்க்கலான்னு சொன்னேன். வேனு பிடிச்சனா நிறைய பேரு சேப்பியலோ பாட்டி, நமக்கு நெட்டவள்ளி குரூப் எல்லாம் உண்டு.
அதானே பார்த்தேன். அதுவ வரலைன்னா நீ ஒரு இஞ்சி கூட நகர மாட்டியே.
<laughs> கரெக்ட் தான். காலங்காத்தால என்ன அந்த இது கிண்டல் அடிச்சு பொழுது போக்கலைன்னா உங்களுக்கு சமயமே இருக்காதுல்ல.
மதிட்டி யாரையெல்லாம் விളിச்சேன்?
நெட்டவள்ளி உமா, பின்ன பூத்தா குரூப்பு, பின்ன சோந்தி குடும்பம். <laughs> என்ன சொல்லி தரேன்னு பாப்பா.
அவிய குடும்பத்தை என்னது விളിச்ச?
பண உதவி செஞ்ச அதனாலதான்.
அப்ப திரும்ப அந்த பைசா இனி கொடுக்கல, அப்படிதானோ? எனக்கு பேச்சுக்கு ஒரு மரியாதையும் இல்லை இந்த வீட்டுல. என்னமோ செய்து தொலைங்க.
எம்மா, எனக்கும் தான் பிடிச்சாது சோந்தி அவியல. என்னத்த நீ விളിச்ச? அப்பாய்க்கும் பிடிச்சாத ஒருத்தர. எனக்கு கொப்பனிக்கு ஏன் பிடிச்சாது? அதை ஃபர்ஸ்ட் செல்ல செல்லு. கண்ணு முழி தள்ளும் கேட்டா.
பத்து, எனக்கு பொறுமையை சோதிச்சாத. நீ ஆச்சு உனக்கு கோந்தி மேடம்.
சோந்தி மேடம், சோந்தி மேடம், உயிரே விடு வீரே ஓய். இப்ப அதுக்கு என்ன ஆச்சு அந்த உயிருக்கு? பைச்சனை செல்லு ஓய். அதான் நீ எப்ப செல்லு, எங்களுக்கும் தானே தெரியும். ஃபுல்லும் சிரிச்சோண்டு அந்த சோந்தி மேடம் போய் பேசுவியா? இப்ப என்னப்பா?
என்ன சொல்ல, ஏது சொல்ல, வார்த்தை இல்லடி அம்மா.
என்ன ஒரே முணுங்கல இருக்கு.
ஏதோ பிடிச்சில்ல, விடுங்கடே.
சீக்கிரம் நானும் நெட்டவள்ளியும் அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறோம். இப்படி சொல்லும்போது ஒரு பெண்டாட்டி எப்படி இருக்கும்? ஏதோ சீக்கிரம் ஒளிச்சாச்ச மாதிரி. சீக்கிரம் நானும் நெட்டவள்ளியும் அந்த என்ன காரணம் எனக்கு கறந்தெடுக்கல. என் பேரு பத்து என்கிற பத்திரகாளி இல்ல. என்னம்மா பால கறந்தெடுப்ப பசுட்டு? நீ சும்மா இருட்டி கல.
ராசமல்ல ஓடிரு. இதுவளுக்கு முகத்துல காலங்காத்தாலே முழிச்சனேன்னு தலையெழுத்தான்.
ஏ ராசு, ஓ ராசு.
சேருங்க, ராசு கீசு இப்படி எல்லாம் விളിச்சா எனக்கு பத்துக்கு மட்டும் தான் உரிமை உண்டு. மத்தவங்க எல்லாம் ராசமல்லின்னு கூப்பிட்டா போதும்.
இது மத்தவங்களுக்கு, எனக்கு இல்லையே ராசு.
நான் என்ன பட்டு செவனேன்னு தானே ரோட்டில் போறேன். என்ன வேணும் உங்களுக்கு?
அட ராசு, ராசு தான் எனக்கு மட்டும்தான்.
ஜோதி மேடம், எப்படி நீங்க இப்படி மாறுனீங்க? நல்லா தானே இருந்தியோ?
ஒரு மனுஷன் எப்ப வேணாலும் மாறலாம் ராசு. நானும் நினைச்சு கூட பார்க்கல. உங்களையும் நினைச்சு பாருங்க, அந்த குண்டம்மா உங்களுக்கு ஜோடி ஆகுமா?
நானும் குண்டு, பத்தும் குண்டு தான். நாங்க மேட்ச் உண்டு, சரியா? மேட்ச் உண்டோ மேட்ச் இல்லையோ, அது எங்க சாய்ஸ்.
ஏ ராசு, என்னப்பா சொல்ற? ஏ புருஷன் பொண்டாட்டினா பொருத்தம் தான் வேணும். பொருத்தம் இல்லாட்டி வருத்தம் தான் தோணும். அமைஞ்சா அது போல கல்யாணம் பண்ணு. இல்லைனா நீ ஒரு தனியாளா நில்லு.
ஒரே மிதி மிதிச்சு அப்படியே போய் விழுந்துடணும். பொம்பளை ஆனாண்டு பாக்கி. எட்டி நீ இஞ்சி நிக்க, எங்கெல்லாம் உன்னை தேடியது.
ஏலே புருஷ்.
ஓ, ராசமலை சார் கூட மீட்டிங்கோ? இப்படி ஒரு கேணையனா இருக்கானே இவன். ராசமலை சார், இப்ப ஏன் நீங்க எக்ஸசைஸ் பண்ண வரல? ஃபர்ஸ்ட் நான் வந்த இல்லாத நான் பண்ண பெரிய தப்பு. ஒய், ஒய், ஒய்? அது உங்க சுவாந்திட்ட நீங்களே கேட்டுக்கோங்க.
எப்படி அழுத்துறாரு உங்க சுவாந்தியனும். ஏலே புருஷ், உங்ககிட்ட இப்ப ஒண்ணு ஓப்பனா சொல்லணும்.
சொல்லிட்டி சுவாந்தி.
எனக்கு தெரியும், எனக்கு ஒண்ணு சுத்தமா பிடிச்சாது. ஏதோ ஒரு கடமைக்கு ஒண்ணு வச்சிருக்கேன்.
அது தெரிஞ்ச கதை தானே.
எனக்கு அந்த ராசமலை சார் நல்லா பிடிச்சிருக்கு. அவரையும் மேரேஜ் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். நீ என்ன சொல்ற?
It's your choice மா. இன்னும் இவன் இவ்வளவு கன்றாவியா இருக்கேன். எப்ப உனக்கு என்ன ஆச்சு? உன்னை பெண்டாட்டி பிடிச்சலையா? வேற யாருன்னா செவில்ல ஒண்ணு கொடுத்து இழுத்தோண்டு போவோம். நான் வந்து ஃப்ரீடம் கொடுத்து வச்சிருக்கேன். வந்து என்ன பிடிக்கலன்னு என்னையும் சொன்னாலும் அதுக்கப்புறம் நான் ஒருத்தி கூட அஃபேர்ல இருக்கேன். நாங்க வந்து ஒரு என்ன மேரேஜ் பண்ணாம சொல்லுவாங்களே, லிவிங் டுகெதரா வாழ்ந்துட்டு வரோம். லிவிங்கா? லவ்விங்னா என்ன உளர்றீங்க? சரி, மூத்தவளட்ட டவுட்டா கேட்கல. அதே போல சுவாந்திக்கு இப்போ உங்களை பிடிச்சிருக்கு. நீங்களும் வேணாம்னா லிவிங் டுகெதரா வாழ்ந்துக்கோங்க, இல்லை மேரேஜ் பண்ணிக்கோங்க, உங்க சாய்ஸ். சரி சுவாந்தி, நான் வரேன், நீ பார்த்துக்கோ.
சரில புருஷ்.
இப்ப தானே பிடிக்குது சுவாந்தி, என்ன இப்படி ஆடியானு? இவன் ஒரு கேடு கெட்ட கேனே. ராசமலை சார், வாய்ப்பு ஒரு தடவை தான் கதவை தட்டும். திங்க் it. வாயில ஒண்ணு மறந்துடாம.
பாத்தீங்களா ராசு, இப்படி ஒரு புருஷ் கிடைக்க கொடுத்து வச்சிருக்கணும் இல்ல?
இப்படி இருக்கிறதுக்கு ரெண்டு பேரும் நானும் தூங்கி சாவல. நாரப்பழைப்புப்பா.
<laughs> ஓ my God, ஓவரா புகழாதீங்க.
ச்சே, உங்களை பார்க்கவே பிடிச்சல. கொஞ்சம் நெஞ்ச மரியாதையும் போயிடுச்சு. கேட்டு லாஸ்ட்.
ரொம்ப சூடா இருக்குது எங்க போல. இன்னொரு நாள் மீட் பண்ணுவோம், சரியா? டாடா, பை பை.
கருமம், கருமம். காலங்காத்தால இவ்வளவு மூஞ்சில முழிச்சிருக்கேன். இன்னும் நாலு விளங்குன மாதிரிதான்.